நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள புருஷோத்தமன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இப்போ நிலவக்கூடிய தட்ப வெப்பநிலைய என்னன்னு எழுத, பனிக்காலமா குளிர்காலமா மழைக்காலமான்னு தெரியல, ஏன் வெயில் காலமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு எல்லாம் கலந்த கலவையாக இருக்கு. பகல்ல சரியான வெயில் அடிக்குது, அப்பப்போ மழையும் பெய்யுது, இரவில் பனிமூட்டம், அப்புறம் குளிரும் அடிக்குது. ஏன் இப்படி எல்லாம் கலந்த கலவையா இந்த சூழல் இருக்குது? மனித இனத்தை மட்டுமல்ல, கால்நடைகளையும் கூட வாட்டி வதைக்குது. நாம் செய்தது தான் திரும்ப நமக்கு கிடைக்குது. அதுல இந்த வாயில்லா ஜீவன்களும் பாதிக்கப்பட்டிருக்குது. தென்னை மரத்தில் தேள் கொட்டுனா பனை மரத்தில் நெறியேறும்னு ஒரு சொலவடை கிராமங்களில் சொல்லப்படுவதுண்டு. அதுபோல நாம பண்ற சோதனைக்கெல்லாம் கால்நடைகளும் சேர்ந்து பலியாகுது. புருஷோத்தமன் ஐயா, ஊரெங்கும் இருக்கும் கால்நடைகளின் எண்ணிக்கை குறைந்து வருது. கால்நடைகளின் எண்ணிக்கை குறைவால் இயற்கை எரு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அதனால நாம செயற்கையை நாட வேண்டிய சூழல் கட்டாயம். இருக்கும் கால்நடைகளை இழந்துடக்கூடாது. கால்நடைகளில் இந்த நேரத்தில் கசப்புன்னு சொல்லக்கூடிய கால்நோய் வாய்நோய் தாக்குதல் தென்படும். இதற்கு உடனடியாக கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி சிகிச்சை அளிக்கணும், ஊசி போட்டுக்கணும். முதலுதவி மூலிகை மருத்துவமா வேப்பிலை, துளசி, மஞ்சள் மூணையும் ஒன்னா கலந்து அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு கால்நடைகளுக்கு உள்ளுக்கு அப்பப்ப கொடுக்க சொல்றாங்க. இதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்னு சொல்லப்படுது. கால்நடைகளையும் ஓரளவுக்கு காப்பாற்ற முடியுமா? இந்த சூழல் பருவநிலை கசப்புன்னு சொல்லக்கூடிய கால்நோய் வாய்நோய் தாக்குதலுக்கு உகந்ததா இருக்கிறதுனால எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நமது கடமை. அதோட புருஷோத்தமன் ஐயா, நமது உடலையும் முகத்தையும் இளமை பொலிவோடு வைத்துக்கொள்ள இயற்கையில நிறைய சமாச்சாரங்கள் இருக்கு. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்டால் கோலை ஊன்றி குன்றி நடந்தோர் கோலை விட்டு குலாவி நடப்பாரே என்ற சித்தர்களின் பொன்மொழி நினைவுக்கு வருது. காலையில இஞ்சியில சாறு எடுத்து குடிக்கலாம், அல்லது கஷாயம் வச்சு குடிக்கலாம். சுக்கு கஷாயம் நல்லது. அல்லது சுக்கு, மிளகு, திப்பிலி மூணையும் வெயில்ல காய வச்சு பொடியாக்கி தேனில் கலந்தோ வெந்நீரில் கரைச்சோ உட்கொள்ளலாம். கடுக்காயை காய வச்சு கஷாயம் செஞ்சு குடிக்கலாம். கடுக்காய் மனிதனுக்கு நல்லது மட்டுமே செய்யறதுனால சித்தர்கள் அதை கடுக்காய தாயை விட மேலானதுன்னு போற்றுகிறார்கள். பார்த்து நல்லபடியா நாமளும் சாப்பிடுவோம், கால்நடைகளையும் காப்பாற்றுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.